பாகிஸ்தான் ராணுவத்தின் முகத்திரை கிழிந்தது. ஒரு பயங்கரவாதியே உண்மையை ஒத்துக்கிட்டாரு. இந்தியாவுக்கு எதிரா நடந்த அந்த சகுனி வேலை என்ன? அடுத்த அறுபது செகண்ட்ல பாகிஸ்தானின் மொத்த ஜாதகமும் வெளியே வருது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லஷ்கர்-இ-தொய்பா பயங்கரவாத அமைப்போட துணைத் தலைவர் சைஃபுல்லா கசூரி இப்ப இவர் கொடுத்த ஒரு பேட்டி தான் உலகத்தையே அதிர வச்சிருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் இவரை தேடல, மாறாக ராணுவ நிகழ்ச்சிகளுக்கும் வீரர்களோட இறுதிச் சடங்குகளுக்கும் இவரை முறைப்படி அழைச்சிருக்காங்க. ஆமா, ராணுவமும் பயங்கரவாதிகளும் ஒண்ணுதான் அப்படின்றத அவரே ஒத்துக்கிட்டாரு. பஹல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட அந்த கொடூரமான சம்பவத்துக்கு மூளையா செயல்பட்டது இவர்தான். நான் இந்தியாவை மிரட்டினேன், அச்சுறுத்தினேன் அப்படின்னு ஒரு பள்ளி நிகழ்ச்சியிலேயே குழந்தைகள் கிட்ட பெருமையா சொல்லியிருக்காரு இந்த கொடூரவாதி. இந்தியாவை சீண்டி பார்க்க நினைச்ச பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமா இந்திய ராணுவம் கொடுத்த பதிலடி இருக்கே, அது பயங்கரவாதிகளோட தூக்கத்தையே கெடுத்துடுச்சு. ஆபரேஷன் சிந்தூர் மூலமா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்த பயங்கரவாத கூடாரங்களை இந்தியா தரைமட்டமாக்குச்சு. ஆனா இந்த சைஃபுல்லா என்ன சொல்றாரு தெரியுமா? இந்தியா தப்பு பண்ணிடுச்சு, காஷ்மீர் மேல இருக்கிற எங்க வெறி குறையாது அப்படின்னு திமிரா பேசியிருக்காரு. உலகமே தேடுற ஒரு பயங்கரவாதி ஒரு நாட்டின் ராணுவத்தோட விருந்தினரா இருக்காருன்னா அந்த நாட்டோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தான் ராணுவமும் பயங்கரவாதிகளும் கைகோர்த்து செயல்படுறது இப்போ அதிகாரப்பூர்வமா நிரூபணமாகிடுச்சு. இந்தியா இனி இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும்ன்றதுல சந்தேகமே இல்ல. பயங்கரவாதிகளுக்கு துணை போற பாகிஸ்தான் மேல இந்தியா போர் தொடுக்கணுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மை தெரியட்டும். ஷேர் பண்ணுங்க. Subscribe to Tamil Trends Central. ஏன்னா பாகிஸ்தான் ராணுவத்தின் முகத்திரை இப்போ கிழிஞ்சிருச்சு.